டேய் அரை மறக்கா இப்படி முன்ன வா.
மறக்கா அரை மறக்கா அடிங்கம்மா காப்பிடு
நீ தான்டா முன்ன வா. ஏய் நறுக்கிடுவேன் நறுக்கி.
நரிக்கி கி நரிக்கி கி.
ஆமா ஆமாண்டா. ஆச்சு வாய முடி.
விளையாட்டு வினையாக முடிந்துவிடும்.
அப்படியா?
எங்களை எதிர்த்தவர் வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது.
ம்.
இத பணங்காட்டு நரி உனது சலசலப்புக்கு அஞ்சாது.
அப்படியா?
பொட்டை சிரிக்குன்னு பாக்குறோம்.
டேய், வாய முறம் பிளாஸ்டிக். உன்னுடைய உருட்டலுக்கும் இவனுடைய மிரட்டலுக்கும் பயப்படுறவன் நான் கிடையாது. டேய் ஆமாண்டா.
பிளாஸ்டிக்கா? கவர்மெண்ட் தான் பிளாஸ்டிக்கை தடை பண்ணிடுச்சு.
எதுக்கு எதை தடை பண்ணாங்க?
பிளாஸ்டிக்கை பயன்படுத்தலாமா?
எதுக்கு பயன்படுத்த போற?
நம்ம சேஃப்டிக்கு.
டேய் நீ அதிகமா பேசுற. இதுக்கப்புறம் நீ வாயை திறந்து பேசுன அவ்வளவுதான் உனக்கு.
அமைதியாக சென்று விடு.
வாயை மூடு.
இல்லை என்றால் நடப்பதே வேறு. எங்க ஜாக்கிரதை.
டேய் அவர்தான் கை தட்டுறாரு, நீ நான் கை தட்டி இப்படி கேட்கறேன்.
ஏய்
டேய் இங்க பாருங்க, இப்படி முன்ன வாடி. ஆமா இவன் யாரு? இவன் இதோ நிக்கிறானே இந்த பொறம்போக்கு பையன்.
எவன்
ஏய்
புறம்போக்கா?
என்னடா என்ன என்னடா என்ன என்னடா
புறம்போக்குல மச்சான் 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 மச்சான்
என்னடா
பொம்பளை மேல கை வைக்கலாம். அவ சாவடிப்பா.
ஏய் எங்க பாருங்க, இவன் யார்? இவன் இவன் எப்பேற்பட்டவன் உனக்கு தெரியுமா?
எவன் எவன்
இதோ நிக்கிறான் இந்த பொறம்போக்கு பையன், இந்த வாங்கி சொன்ன பையன், இந்த பிச்சைக்கார பையன், இந்த தெரு பொறுக்கிற பையன்.
ஏய், அதிகமா பேசுறேனே, ஜாக்கிரதை.
இவனை பத்தி உனக்கு தெரியுமாடா?
தெருவெல்லாம் பொறுக்கல, இன்னும் காலி பாட்டில் தான் பொறுக்கி.
வேற என்ன பொறுக்கினாரு? சரியா, இந்த பாட்டில பொறுக்கிறவனுக்கு நீ பரிந்து பேசுற. டேய் இவன் யார் தெரியுமா? வாழ வழி இல்லாமல் வடநாட்டிலிருந்து எங்கள் நாட்டுக்கு பிழைக்க வந்த ஒரு வேலைக்காரன் தான்.
நல்லா தாண்டா இலையில கோழிக்கறி வைக்கிறாங்க. தொக்கா வைங்க தொக்கா.
டேய், நானா நாய்? யாரை பத்தி என்ன வார்த்தை பேசுகிறா இளவரசி?
அது மட்டுமா? டேய் நான் காலாலிட வேலையை கேக்குதா?
ம் ம்
என்ன ஊ என்னடா ஊ என்ன முக்குற?
நான் முக்கல, இப்ப முக்க போற பாரு.
ஏய் நீ அதிகமா பேசினா டவுட் கழட்டிடுவேன்.
டவுசரா? டவுசர் இல்லம்மா, புல் டவுசர்.
மூஞ்ச பாரு நல்லா ஆண்ட கோக்கம் போட தூரம். ஏய் நான் காலாளர் வேலையை கரத்தால் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் நாய்.
என்ன பேசுறவா?
கேக்குறாடா அவன்.
சொல்லவல.